one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். எப்போதுமே நம்ம சேனலில் பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான விஷயங்கள் தான் நிறைய பேசிட்டு வருவோம். அதே சமயத்தில் சில இடங்களில் உண்மையை சொல்ல வேணும்ல, யாரையும் உசுப்பேற்றி விட்டு தவறாக வழிகாட்டிடக்கூடாதுங்கிறதுனால சில விஷயங்களை லைட்டாக சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். அதில் ஒரு சப்ஜெக்ட் தான், ஒருவருக்கு நாலாவது திசை சனி திசையாக நடந்தால் அது மாரக திசை அப்படின்னு சொல்லுவோம். உடனே மாரக திசைனால எல்லாரும் செத்து போயிடுவாங்க அப்படின்னு நினச்சிடக்கூடாது. மாரகத்தை செய்யணும்னு அப்படின்னு நினைக்கவே கூடாது. அது தவறான ஒரு கண்ணோட்டமாகும். சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல தொழில் செஞ்சுட்டே இருக்காங்க, கடுமையாக கடனை வாங்கிட்டு அதை திருப்பி செலுத்த முடியாமல் தவிக்கிறாங்க இல்லையா? அதாவது தவிப்புகளை கொடுக்கும். அதாவது நாலாவது திசை சனி திசை நடக்கும்போது என்ன பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதை முயற்சி செய்தாலும் அதை பெரிய அளவுக்கு வெற்றிகரமாக முடிக்க முடியாத ஒரு சூழல் வரும். அப்படி இல்லைன்னா பெரிய உச்சத்துலேருந்து பொத்துன்னு கீழே விழுந்துட்டோம்னா அதுக்கப்புறம் மீண்டு வர்றதுக்கு ரொம்ப கடுமையான போராட்டத்தை கொடுக்கும். ஏதாவது ஒரு வகையில் இனம் புரியாத சிக்கலை வந்து நம்ம தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. தொடர்ந்து லாஸில் தான் சார் போயிட்டுருக்கு, ஆனாலும் நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம், போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இந்த மாதிரி தொழிலில் மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு வகையில் எல்லா விதமான நெருக்கடிகளையும் கொடுக்குங்கிறது தான் வந்து இந்த நாலாவது திசை சனி திசை மட்டும் இல்லை, ராகு திசையிலும் இந்த பாதிப்புகள் இருக்குங்கிறத நம்ம ஜோதிட முன்னணி நூல்கள் எல்லாம், பழைய நூல்கள் எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கு. இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வந்து எச்சரிக்கையாக அந்த திசையில் இருக்குங்கிறதுக்கு தான் சில விஷயத்தை நம்ம சொல்லுவோமே தவிர செத்தா போயிடுறான் வாழிலே அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா சிலரோட அந்த அஸ்திவாரத்தை நம்மளுடைய கருத்துக்கள் கையை வைக்கிது. ஒரு விஷயத்தை ஏதாவது சொல்லி பதிய வைக்கிறாங்களா, இதில் போய் நம்ம அனலிட்டிக்கல் ஸ்டடீஸ் மாதிரி சொல்லி இதெல்லாம் விளக்கங்களை சொல்லும்போது அவங்களுக்கு பாதிப்பு வரும்போது உடனே அடுத்தபடியாக அதை திசை திருப்பத்துக்கு சில விஷயங்கள் பண்ணுறாங்க. இப்படி தான் அண்மையில் நண்பர் ஒருத்தர் கேட்டார், நாலாவது திசை சனி திசையாக வந்தால் செத்தா போயிடுவாங்க சார், கலைஞருக்கு கூட நாலாவது திசை சனி திசை தானே, அவருக்கு நாலாவது திசை சனி திசை நடக்கும்போது தானே முதலமைச்சர் ஆனார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. மிருக சீரிடம், சித்திரை, அவிட்டம் இது மூணு வந்து செவ்வாயோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நாலாவது திசை சனி திசையாக தான் வரும். அந்த நான்காவது திசை சனி திசையாக வரும்போது அவங்க என்னென்ன மாதிரியான வளர்ச்சிகளை சந்திக்கிறாங்க அப்படின்னு முதல்ல பார்க்கணும். அடுத்தது ஆரம்பத்திலேயே வந்து அவங்க நெருக்கடியை சந்திச்சாங்கன்னா அந்த நெருக்கடியிலேயே அவங்க லைஃபு போயிடும். அது வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. இந்த நாலாவது திசை மட்டும் ஒருத்தரை உச்சத்தை கொடுத்து தூக்கி நிறுத்துச்சுன்னா அதுக்கப்புறம் தலைகீழ கவுத்து விட்டு அதள பாதாளத்துக்கு கொண்டு வந்து நிறுத்த போகுதுங்கிறத உணர்ந்துக்கலாம். நிறைய ஜோதிடர்கள், அதாவது பல வருஷம் 25-30 வருஷமாக பார்க்கக்கூடிய சில ஜோதிடர்கள், நல்ல ஜோதிடர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூபுக்கு அங்கங்கே உட்காந்துட்டு இதை இப்படி செஞ்சால் கோடீஸ்வரன் ஆயிடலாம், அது வந்தால் மகாலட்சுமி பிடிக்கலாம், இப்படி இந்த ஃபைனான்சியல் ரீதியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பல பேர்களோட திருமணங்கள் நடத்தி வச்சாங்க. இந்த மாதிரி பல பேர்கிட்ட சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, ஒருத்தவங்களுக்கு இந்த பாதகாதிபதி திசையோ அல்லது மாரக திசையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நடந்தாலோ, சனி திசை அல்லது ராகு திசை நான்காவது திசையாக வந்தாலோ அது இந்த கடுமையான பாதிப்பை கொடுக்கும். எல்லாரும் செத்து போகிறதில்ல, செத்து போகிறதுங்கிறது அதுக்கு தீர்வு கொடுக்குற விஷயம், அதோட அந்த சாப்டர் க்ளோஸ் ஆகிடும். அப்படி இல்லை, உயிரோடு இருக்க வச்சு நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, நடைப்பணமாக வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சில நெருக்கடிகளை அந்த திசை உருவாக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ சனிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ராசிக்கு உரிய கிரகம் கிடையாது. சனிக்கு வந்து 2 வீடுகள் இருக்குது. மகரமும் அதோட வீடு தான், கும்பமும் அதோட வீடு தான். இந்த 2 வீடுகளுமே பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு ஒன்று ப்ளஸ்ஸாக இருக்கலாம், ஒன்று மைனஸாக இருக்கலாம், இல்லை ரெண்டுமே ப்ளஸ்ஸாக கூட இருக்கலாம், இல்லை ரெண்டுமே மைனஸாக கூட இருக்கலாம். இதை முதல்ல பார்க்கணும். இந்த 19 வருஷ சனி திசையில் முதல் பார்ட்டு செகண்ட் பார்ட்டுன்னு ரெண்டாக பிரிக்கும்போது ஒன்று வந்து மகரத்துக்கு எத்தனாவது ஆதிபத்தியமோ அதை வேலை பார்க்கலாம், அல்லது கும்பம் எத்தனாவது ஆதிபத்தியமோ அதை வேலை பார்க்கலாம். அப்போ அந்த 19 வருஷம் அந்த நிலையில் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த 4வது திசை சனி திசை அனுபவிக்கிற பல பேரை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவங்க சொல்கிற விஷயங்கள் அதுக்கப்புறம் அவங்க மீண்டு வரலாம். அடுத்தடுத்த திசைகள் இருக்குது, அடுத்தடுத்த கிரக அமைப்புகள் இருக்குல்ல, அது எடுத்தோடனே செத்து தான் போயிடுவாங்கிற மாதிரி சொல்கிறதே ஒரு தவறான கான்செப்ட் இல்லையா? அப்போ இந்த ஜோதிடத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, இப்போ அவங்க சொன்ன விஷயத்தையே வச்சுட்டு வரோம். கலைஞருக்கு 4வது திசை தான் வந்து சனி திசை. கலைஞர் வந்து 1924 பிறந்தார் அப்படின்னு ஒரு ஜாதகம் உலவிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் தான் எல்லாரும் பலன் சொல்லிகிட்டு இருக்கோம். அவர் மிருகசீரிட நட்சத்திரம் 1ஆம் பாதம், ரிஷபராசியில் பிறந்தவர், கடகலக்கணத்தில் பிறந்தவர் அப்படின்னு எடுக்கும்போது அவருக்கு 4வது திசை சனி திசையாக வருது. அவருடைய வயசில் பார்த்தீங்கன்னா 24லேருந்து ஒரு 30 வயசு வரைக்கும் வச்சுக்கோங்க. ஏன்னா 7 வருஷம் செவ்வாய் திசை பிறந்த நட்சத்திரத்தில் இருக்காது இல்லையா? ஒரு 6 வருஷம் செவ்வாய் திசை அப்படின்னு பார்க்கும்போது 1930 வரைக்கும் அவருக்கு செவ்வாய் திசை நடந்திருக்கும். அவர் சிறு பிள்ளையாக இருந்திருப்பார். அதுக்கப்புறம் 6 வயசுலேருந்து அடுத்த 18 வருஷத்துக்கு வந்து ராகு திசை. அப்போ 24 வயசு வரைக்கும் ராகு திசை நடந்திருக்கு. ராகு திசையில் தான் அவருக்குரிய அரசியலுக்கான பேஸெல்லாம் கரெக்டாக உருவாக்கிட்டார். அது முடிஞ்சு 24 வயசுக்கு பிறகு அடுத்த 16 வருஷத்துக்கு குரு திசை. அது 40 வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட அவர் அரசியலில் கிட்டத்தட்ட வந்துடுறாரு. 24லேருந்து 40 சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 64. திமுக ஆட்சி பிடிக்கிறது 67ல் பிடிக்குது. அப்போ குரு திசை முடிஞ்சு சனி திசை அவருக்கு 4வது திசை சனி திசையாக பாதக திசையாக நடக்கும்போது வந்து திமுக ஆட்சி பிடிக்குது, அமைச்சராகிறாரு. அடுத்து எத்தனையோ பேர்கள் இருக்காங்கல்ல. நாவலர் நெடுஞ்செழியெல்லாம் மிகப்பெரிய போட்டியாளராக இருக்கார். எம்ஜிஆருங்கிறது மிகப்பெரிய ஓட் பேங்காக இருக்குது. இவர்களையெல்லாம் மீறி அவர் வந்து அண்ணா இறந்த பிறகு 1969 முதலமைச்சர் ஆகிறார். கிட்டத்தட்ட 45வது வயதிலேயே அவர் வந்து முதலமைச்சர் ஆகிறார். அது ஒரு மிகப்பெரிய சாதனை தான். அது மட்டும் இல்லை சாதனை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த தேர்தல் இன்னும் கொஞ்சம் 67லேருந்து கிட்டத்தட்ட 72 வரைக்கும் இருக்கு இல்லையா, 5 வருஷம். அதுக்கு முன்னாடியே ஒரு வருஷத்துக்கு முன்னதாக ஆட்சியை கலைத்து விட்டு திமுக ஒரு தேர்தலை சந்திக்குது. அந்த தேர்தலில் பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் திமுக வெற்றி பெறாத அளவுக்கு அதிகமான இடங்களை பிடித்து வெற்றி பெற்று மிகப்பெரிய உச்சத்தை நோக்கி திமுக தலைவர் கலைஞர் வந்து ஆட்சியை பிடிக்கிறார். ஓகே, இது வரைக்கும் வந்து இந்த பாதகாதிபதி திசையில் கிடைக்கக்கூடிய அனுகூலங்களை ஒரு அற்புதமாக அனுபவிக்கிறார். ஆனால் அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா 75ல் மிஸ்ஸா வருது இல்லையா, அந்த மிஸ்ஸா வர்றது கொஞ்ச நாளில் வந்து திமுக ஆட்சி கலைக்கப்படுகிறது. அப்போ எப்படி இருக்கும் அவங்களுக்குன்னு பார்க்கணும். ஒரு ஆட்சி கலைக்கப்படும் போது பெரும்பான்மையான மக்களால் அளவுக்கு அதிகமான இடங்களை வெற்றி பெற்று ஒரு ஆட்சி பெற்று கலைக்கும் போது அப்போ என்ன மாதிரியான இழப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது ஏன் சொல்கிறேன்னா, பாதகாதிபதி திசை அல்லது இந்த மாதிரி திசைகள் இடைஞ்சல் பண்ணக்கூடிய திசைகள் வந்து லைஃப்பில் ஒரு முன்னேற்றத்தை அதிகபட்ச உச்சத்தை கொடுக்குதுன்னா அதில் பாதாளத்தில் தள்ளப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த நாலாவது திசை சனி திசையும் ராகு திசையும் உதாரணமாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிஸ்ஸா பீரியடில் எவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள், திமுக காரர்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். இந்த மிஸ்ஸா வந்து ஒரு கொஞ்ச நாளில் விலக்கி கொண்ட ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இந்த மிஸ்ஸா நெருக்கடி நிலை விலக்கி கொள்ளப்பட்ட பிறகு இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து எந்தெந்த மாநிலங்கள்லாம் எந்தெந்த கட்சிகள்லாம் வந்து அரசியல் செஞ்சிருந்தோ அந்த கட்சிகள் அத்தனையும் ஆட்சியை பிடிச்சா கூட இங்கே வந்து திமுகவால் திரும்ப ஆட்சியை பிடிக்க முடியல. ஏன்னா இங்கே எம்ஜிஆருங்கிற ஒரு ஆளுமை புதுசாக வந்துடுறாரு. அது மட்டும் இல்லை, அப்போ 75 76 ஆட்சி பொறுப்பை இழக்கக்கூடிய திமுக எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் வரை 89 வரை, அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் கேப்புங்கிறத பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆட்சியை இழந்து திமுக தவிச்சிருக்கு. இதுதான் வந்து பாதகாதிபதியோட வேலையை தவிர, அவர் ஆட்சியை பிடிச்சாரு ஆட்சியை பிடிச்சாரு அப்போ தான் முதலமைச்சர் ஆனார்னு பேசுகிறீங்களே தவிர, அதுக்கப்புறம் அவரை எவ்வளோ இழப்புகளை சந்தித்தார், கிட்டத்தட்ட எவ்வளோ நெருக்கடிகளை சந்தித்தார்னு பார்த்தீங்களா? சர்க்காரியா கமிஷன் பிரச்சனை, காங்கிரஸ் ஊழல் வழக்குகள், எவ்வளோ பிரச்சனைகளை வழக்குகளை அவங்க சந்திச்சிருக்காங்கிறத யாருமே பார்க்காம ஓகே வந்துட்டார். இப்போ கூட சில பேர் சொல்கிறாங்க, நான் சொன்ன ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவார்னு வந்துட்டார், அது போயிட்டார் உடனே அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அப்போ ரெண்டுத்தையும் அனலைஸ் பார்க்கணும். ஒரு பக்கத்தோட ஒரு நாணயத்தோட ஒரு பக்கத்தை மட்டுமே பார்த்துட்டு பலன் சொல்லக்கூடாது, ரெண்டு பக்கத்தையும் பார்க்கணும். அதனால் புத்திசாலித்தனமாலாம் செய்யக்கூடாது. ஜோதிடத்தை பொறுத்த வரையில் அது வந்து அதிகம் படித்தவங்களால் வந்து கரெக்டாக சொல்ல முடியும்லாம் எதிர்பார்க்காதீங்க. சாதாரண நபர்கள், இது வந்து இயற்கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி, ஒரு ஆற்றல். இது படித்தவர்கள்ட்ட தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சாதாரண சிறுவர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய விதம் வந்து நமக்கு பாடம் சொல்லி கொடுக்குறதா இருக்கும். இதை வந்து வசந்தன் ஐயா பல தடவை எனக்கு சொல்லியிருக்காரு. அதனால் நாலாவது திசை சனி திசையாக வந்தால் பாதிப்புகளை கொடுக்குங்கிறதான் சொல்கிறோம் தவிர செத்து போயிடுவான்னு யாரும் சொல்லலை. அதனால் அது நிறைய மெத்த படித்தவர்கள்லாம் வந்து இதை அனலைஸ் பண்ணி பார்க்கணுமே தவிர அப்படியே அந்த ஒரு பார்ட்டை மட்டும் சொல்லிவிட்டு தோசையில் ஒரு பக்கம் வந்துட்டு எடுத்து சாப்பிடுவாங்களா, ரெண்டு பக்கம் வேக வேணாமா, இதெல்லாம் பார்த்துட்டு சொல்லணுங்கிறனால தான் சொல்கிறோம். பட் இதற்கு பரிகாரமும் என்ன மாதிரி பண்ணலாங்கிற விஷயத்தை கூட நம்மளோட இதில் சொல்லியிருக்கோங்கிறதுனால இது வந்து நம்ம அச்சுறுத்துறதுக்காக சொல்கிறதில்ல, ஜோதிடத்தை பயிலக்கூடிய மாணவர்களுக்காக இந்த இதுவும் வந்து ஜோதிடத்தில் ஜாதகம் பார்க்கும்போது இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.